Palestine பிரச்சனை பல வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இதுக்காக பல நாடுகள்லேருந்து பல பேர் குரல் கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மதத்தை சார்ந்தவங்க மட்டும் குரல் கொடுக்குறது கிடையாதுங்க. அது எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் எல்லா இடத்துலையும் யார் மனிதாபிமான ஆட்களோ அவங்க எதிராக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. Gaza வுக்கு இந்த போராட்டத்துக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. ஸோ எங்கெங்கே என்னென்ன பிரச்சனையோ அங்கெல்லாம் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இங்கே இருக்கிற ஸ்ரீலங்கன் இஷ்யூ வரைக்கும் எல்லாருமே குரல் கொடுத்துருங்க, கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இதில் எந்த பாகுபாடும் கிடையாது. எவ்வளோ குரல் கொடுத்தாலும் பத்தாது. அங்கே கேட்குதோ கேட்கலையோ நம்ம நிலைப்பாடு என்னங்கிறத ஒவ்வொரு மக்களும் தெரிவிக்கிறது தப்பே கிடையாது. இங்கே ஒரு சார்பற்ற கட்சிக்கு மட்டும் ஏன் அந்த வந்து அந்த மைனாரிட்டின்னு சொல்லப்படுறவங்க ஓட்டு போடுறாங்கன்னா, தன்னுடைய பாதுகாப்பு ஒரு அச்சுறுத்தல் கருதி தான் அவங்க ஒரு சார்புக்கு ஓட்டு போடுறாங்களே தவிர அந்த தலைவர் வந்து காப்பாற்றுவாங்கன்னு கிடையாது. அவங்க ஓட்டு வங்கிக்காக தான் இவங்களை பயன்படுத்துகிறாங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் வேறு ஆப்ஷன் இல்லாமல் அவங்கள ஒரு தலைவர் இன்னும் வரல அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இன்றைக்கி TVK மாதிரி கட்சிகளில் நிறையா பேர் போய் சேர்றதை பார்க்க முடியுது. நிறைய இளைஞர்கள் வந்து வேறு எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் போய் சேர்றதை பார்க்க முடியுது. இந்த ஓட்டை தக்க வச்சுக்கிறதுக்காக பாலஸ்தீனுக்காக குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர்த்த இறக்கிட்டாங்க. இப்போ ரொம்ப நாள் விஜய் வந்து குரல் கொடுத்துட்டே இருக்கார். இது சிஎம் சாருங்கிறாரு, ஸ்டாலின் பேசுகிறாரு. ஆனால் அவர் வந்து திரும்ப பேசவே இல்லை. எப்படி சீமான் விஜயை பற்றி பேசி என்னை பற்றி ஒரு தடவையாவது திரும்ப பேசு அப்படின்னு எதிர்பார்க்குறாரோ அந்த ரெக்கக்னிஷனை சிஎம் கொடுக்கறதே கிடையாது. ஸோ அதுக்கு முதல்ல சிப்பாய்களை அனுப்புவோம், அடுத்தது யானைப்படை அனுப்புவோம், அடுத்து குதிரைப்படை அனுப்புவோங்கிற மாதிரி இப்போ 4 பேர்த்த இறக்கியிருக்காங்க. திருமாவளவன் பாலிடிக்ஸ் அவருக்கான அந்த ஸ்பாட்டை தக்க வச்சுக்கிறதுக்காக அவங்க என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாலும் பண்ணுவார். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா Sathyaraj சொல்லவே வேண்டாம். பொண்ணுக்கு சீட்டு கிடைக்கணும் இருக்காங்க. இட்லி கடையில் ஃபங்க்ஷனில் போயிட்டு தனுஷை பாராட்டி பேசுவார், இந்த பக்கம் ராஜமௌலியை பாராட்டி பேசுவார், இந்த பக்கம் வந்தார்னா இவங்களை பாராட்டியும் பேசுவார். அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாங்களோ அதை பண்ணுவார். அதே மாதிரி அடுத்து PrakashRaj பிஜேபிக்கு எதிராக 4 DMKல என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாலும் அவரும் பண்ணுவார். இதில் வேறு அவர் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாலாம் பேசியிருக்காரு. ரொம்ப மானங்கெட்ட பொழப்பாக இருக்குது. Vetrimaaran அந்த லிஸ்ட்டில் இப்போ வந்தார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அவர் வந்து ஹியூமனிட்டிக்கு எதிராக எப்போ இருந்தாலும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான். அதை அவர் பல இடத்துல பதிவு பண்ணியிருக்காருங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவரும் வந்து அவருடைய குரலை பதிவு பண்ணுறது தப்பே கிடையாது. பாலஸ்தீனுக்காக எத்தனை பேர் வேணால் குரல் பதிவு பண்ணலாம், அதை பத்தவே பத்தாதுன்னு தான் சொல்லணும். பட் ஆனால் ஒரு ஓட்டு அரசியலுக்காக எங்கே இத்தனை இளைஞர் அந்த கட்சிக்கு போகிறாங்களே, நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக இந்த மாதிரி ஒரு ஓட்டு அரசியல் பண்ணுறது ரொம்ப மானங்கெட்ட பொழப்பாக இருக்குது. இது வந்து மக்களுக்கு தெரியாமல் கிடையாது. இங்கே இருக்கிற மக்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு ஒன்று அவங்களாக தான் இருக்கும், இல்லைன்னா இன்னொரு நடுநிலையான இன்னொரு மக்களாக தான் இருக்கும். ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு இன்னொரு மக்களுக்கு தான். அதே தான் இவங்களுக்கு பாதுகாப்பு அவங்க தானே தவிர எந்த ஒரு தலைவனும் எந்த ஒரு காலத்துலையும் வந்து காப்பாற்றுனது கிடையாது. ஓட்டு அரசியலுக்காக தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே பச்சையாக தெரியும். ஸோ இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் குரல் கொடுக்கறது தப்பு கிடையாது. எத்தனை பேர் வேணால் எத்தனை வருஷத்துக்கு வேணால் குரல் கொடுக்கலாம். ஆனால் இவனுங்கெல்லாம் லாக்கெட் டெத்து, ஸ்ரீலங்கன் இஷ்யூ, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ, கள்ளச்சாராய இஷ்யூலாம் பற்றி பேசுறது ஏன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் ஏதாவது ஷேர் பண்ணுங்கள் மக்களே.